السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، كل بدعة ضلالة. உலகை படைத்து பரிபாலிக்கக்கூடிய வல்லவன் அல்லாஹுக்கே புகழனைத்தும் சத்திய தூதை சன்மார்க்க போதனை எடுத்துரைப்பதற்காக அனுப்பப்பட்ட அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றும் அவர்களை பின்பற்றி அவர்களுடைய குடும்பத்தார்கள், நபித்தோழர்கள், கியாமத்து வரைக்கும் வரக்கூடிய நல்லவர்கள் என்பவர்கள் அனைவர் மீதும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவின் பாராட்டுக்களும் பாதுகாப்பும் உண்டாகட்டுமாக. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, என்னென்ன விடயங்களை எமது வாழ்க்கையில் எடுத்து நடக்குமாறு அல்லாஹும் ரசூலும் கட்டளையிட்டிருக்கிறார்களோ அவற்றை இயன்றளவு எடுத்து நடக்குமாறும், என்னென்ன விடயங்களை விட்டும் அவர்களும் தடை செய்திருக்கிறார்களோ அவற்றை விட்டு முற்று முழுதாக தவிர்ந்து கொள்ளுமாறு முதலில் என்னையும் அடுத்ததாக உங்களையும் வேண்டிக் கொள்கிறேன். அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, இன்றைய உரையினுடைய தலைப்பு தனிமையின் தோழன் நல்லமல்கள் என்பதாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்திலே மனிதனுக்கு உணவு, குடிபானம், காற்று போன்றவற்றின் மீது எப்படி தேவையை வைத்திருக்கின்றானோ அதனை விட அதிகமாக இந்த ஈமான் மற்றும் நல்லமல்கள் மீது வைத்திருக்கின்றான். மனிதர்களுக்கு எவ்வாறு உணவு, குடிப்பது, சுவாசிப்பது அத்தியாவசியமாக இருக்கிறதோ அதனை விட அத்தியாவசியமானதுதான் இந்த ஈமானும் நல்லவர்களும். ஏனென்றால் உணவு, குடிபானம் என்பவைகள் மனித உடம்புக்கு தேவையானவைகள். ஆனால் மனிதனுடைய இதயத்துக்கு தேவையானவைதான் இந்த ஈமானும் நல்லவர்களுமாக இருக்கின்றன.
நல்லமல்கள் எதுவும் செய்யாமல் ஈமான் கொண்டிருப்பதாக வாதிடுவது வெறுமனே ஆதாரம் இல்லாத வெறுமனே ஒரு வாதம்தான். பற்கள் இல்லாத வெறும் ஒரு திறவுகோல் போன்றது. அமல்கள் இல்லாத ஈமான் என்பது பற்கள் இல்லாத ஒரு திறவுகோல் போன்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான், இலைஹி யஸ்அதுல் கலிமுத் தய்யிபு வல் அமலு ஸாலிஹு யர்ஃபஉஹு. அல்லாஹ்விடத்திலே நல்ல வார்த்தைகள் மேலே செல்கின்றன, அவற்றை உயர்த்திச் செல்வது இந்த நல்லமல்கள் தான் என்று அல் குர்ஆன் குறிப்பிடுகிறது. அதற்கு சில அறிஞர்கள் சொல்கிறார்கள், தஃசீர் விரிவுரையாளர்கள் சொல்கிறார்கள், நல்லமல்கள் இல்லை என்று சொன்னால் நல்ல வார்த்தைகள் அல்லாஹ்விடத்திலே சென்றடைய மாட்டாது. இமாம் ஹசன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், எந்த ஒரு வார்த்தையும் எந்த ஒரு வார்த்தையும் ஈமான் கொண்டதாக வாதிடுவது வாதிடக்கூடிய அந்த வார்த்தைகள் நல்லமல்கள் இல்லாமல் செல்லுபடியாகுவதில்லை. எனவே ஒரு நல்லமல் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் இரண்டு நிபந்தனைகள் இல்லாமல் அந்த நல்ல அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஒரு விடயம் நல்ல அமலாக நாங்கள் கருதுவதாக இருந்தால், ஒரு அமலை ஒரு செயலை நல்ல செயலாக நாங்கள் கருதுவதாக இருந்தால் அதற்கு இரண்டு நிபந்தனைகள் இருக்க வேண்டும். முதலாவது, அல்லாஹ்வுக்காக வேண்டி என்று அந்த செயலை நாங்கள் செய்ய வேண்டும். இரண்டாவது, நபி அவர்கள் காட்டிய வழிமுறைப்படி அந்த செயலை செய்ய வேண்டும். இந்த இரண்டும் தான் அல்லாஹ்வினுடைய பாதையில் நல்லமல்களாக காணப்படுகின்றன. அல் குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது, அல்லாஹ் தஆலா மரணத்தையும் வாழ்வையும் படைத்திருக்கிறான். எதற்காக? உங்களில் யார் சிறந்த அமல்கள் செய்யக்கூடியவர்கள் என்பதை சோதிப்பதற்காக. புதைல் இப்னு அயாத் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் இதற்கு விளக்கம் சொல்லும் பொழுது, அஹ்சனு அமலா, நல்ல அமல்கள் என்பதனுடைய அர்த்தம் என்ன? அஹ்லசுஹு அஸ்வபுஹு, அல்லாஹ்வுக்காக வேண்டி மாத்திரம் செய்யப்பட்ட சரியான முறையில் செய்யப்பட்டவைகள் தான் நல்ல அமல்கள் என்பதாக சொல்கிறார்கள். பின்பு சொன்னார்கள், ஒரு அமல் ஒரு அமல் அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யப்பட்டு அது நபியவருடைய வழியிலே இல்லை என்று சொன்னால், அது ஒரு அமல் அல்லாஹ்வுக்காக செய்யப்பட்டு அது சரியாக இல்லை என்று சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யப்படக்கூடிய அமலாக இருந்தாலும் அது சரியாக செய்யப்படவில்லை என்றால் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஒரு அமல் சரியாக செய்யப்பட்டாலும் அது அல்லாஹ்வுக்காக வேண்டி என்று செய்யப்படவில்லை என்றால் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, அதுவும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அப்படி என்றால் அல்லாஹ்வுக்காக வேண்டி என்றும் செய்யப்பட வேண்டும், சரியாகவும் செய்யப்பட வேண்டும். சரியாக செய்யப்படுவது என்று சொன்னால் அது ரசூலுல்லாஹ்வுடைய வழிகாட்டலின்படி செய்யப்படக்கூடிய அமல் என்பதாக அவர்கள் விளக்கம் சொல்கிறார்கள். எனவே மார்க்கத்திலே சொல்லப்படாத எந்த ஒரு அமலுமோ அல்லது மார்க்கத்திலே சொல்லப்பட்ட அமலாக இருந்தாலும் அது அல்லாஹ்வுக்கென்று செய்யப்படவில்லை என்று சொன்னால் அந்த அமல் செல்லுபடியற்றதாக ஆகிவிடும். எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பற்றி சொல்லும் பொழுது சொன்னார்கள், ஒரு அமலை செய்தால் அது அல் ரசூலுல்லாஹ் காட்டிய வழிமுறை பிரகாரம் செய்யப்பட வேண்டும் என்பதை தெளிவுபடுத்தக்கூடிய ஹதீஸ் தான் மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா, எங்களுடைய மார்க்கத்திலே இல்லாத ஒரு விதத்திலே ஒரு அமலை யாராவது செய்தால் ஃபஹுவ ரத்துன், அது மறுக்கப்பட வேண்டியது.
ரத்து செய்யப்பட்டுவிடும் என்பதாக சொன்னார்கள். அதே போல ஹதீஸுல் குத்ஸியிலே அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நான் எந்த விதமான இணை துணையை மட்டும் தேவையற்றவன். யாராவது ஒருவர் ஒரு அமலை செய்து அதிலே என்னை என்னோடு இன்னொருவரை கூட்டுச் சேர்த்தால் அவருடைய அந்த அமலை நான் செல்லுபடியற்றதாக ஆக்கிவிடுவேன் என்பதாக அல்லாஹ் தஆலா ஹதீஸுல் குத்ஸியிலே சொல்கிறார். எனவே ஒரு அமல் இஹ்லாஸோடும் இருக்க வேண்டும், நபியவருடைய சுன்னாவின் அடிப்படையிலும் இருக்க வேண்டும். இந்த இரண்டும் இருந்தால்தான் அது செல்லுபடியான அமலாக, நல்ல அமலாக கருதப்படும் என்பதை நாங்கள் இதிலிருந்து புரிந்து கொள்கின்றோம். எனவே ஈமானும் அவசியம், நல்ல அமலும் அவசியம். நல்ல அமல் என்று சொன்னால் எப்படிப்பட்டது என்பதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அடுத்ததாக அன்பார்ந்த சகோதரர்களை, இதிலே இருந்து நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், காபிர்களுடைய காபிர்களுடைய மாற்று மதத்தை சார்ந்தவருடைய அமல்களை அல்லாஹ் தஆலா மறுமையிலே ஏற்றுக்கொள்வான். அவருடைய நல்ல செயல் நல்ல செயல்களை, உலகத்தில் அவர்கள் செய்யக்கூடிய நலன்புரி சேவைகளை அல்லாஹ் தஆலா மறுமையிலே ஏற்று அவர்களுக்கு கூலி வழங்குவான் என்று சொல்ல சொல்லுவது மிகவும் தவறான ஒரு பிரச்சாரமாகும், தவறான கருத்தாகும் என்பதை இதன் மூலமாக நாங்கள் புரிந்து கொள்கிறோம். ஏன் அல்லாஹ்விடத்தில் ஒரு அமல் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் மறுமையிலே அது கட்டாயம் அல்லாஹுக்காக வேண்டி என்று மாத்திரம் செய்யப்பட்டிருக்க வேண்டும். வெறுமனே நலன்புரி அமல்களாக இருந்ததற்காக அல்லாஹ் தஆலா அதனை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. மாற்றமாக அல்லாஹ்வுக்காக வேண்டி என்று செய்யப்பட்டால் தான் அதனை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வான். ஏனென்றால் Islam வந்ததற்கு பின்னால் அதற்கு முன்னால் உள்ள அனைத்து மதங்களும் செல்லுபடியற்றதாக ஆகிவிட்டன. அல்லாஹ் தஆலா Islam த்தை தவிர வேறு எந்த ஒரு மதத்தையும் அவன் யாரிடத்திலிருந்தும் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதை மிக தெளிவாக அல் குர்ஆன் பிரகடனம் செய்துவிட்டது. வமன் யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன், Islam அல்லாத ஏதையாவது ஒரு மதத்தை யாராவது தீனாக மார்க்கமாக எடுத்துக்கொண்டால் ஃபலன் யுக்பல மின்ஹு, ஒரு காலத்திலும் அது ஏற்றுக்கொள்ளப்படவே மாட்டாது. அவர் வஹுவ ஃபில் ஆஹிரத்தி மினல் காசிரீன், மறுமை நாளையில் அவர் பெரும் நஷ்டவாளியாகத்தான் இருப்பார் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். எனவே அன்பார்ந்த சகோதரர்கள், இந்த நல்ல அமல்கள் தான் ஒரு மனிதனுடைய வெற்றியினுடைய மிக முக்கியமான காரணிகளாக இருக்கின்றன. அவனை அழிவிலிருந்து நஷ்டத்திலிருந்து பாதுகாப்பதற்கான வழியாக இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே மிக தெளிவாக அதனை சொல்கிறார். இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், நிச்சயமாக மனிதன் நஷ்டத்திலே தான் இருக்கிறான். இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத், அல்லாஹ்வை நம்பி விசுவாசம் கொண்டு நல்லமல்கள் செய்தவர்களை தவிர என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவே இந்த இரண்டு பண்பும் யாரிடத்திலே இல்லையோ அவர்கள் எப்படியாக இருந்தாலும் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்கள் நஷ்டவாளிகள் என்பதை அல் குர்ஆன் மிக தெளிவாக பிரகடனப்படுத்திக் கொண்டிருக்கிறது. எனவே யாருக்கு சுபீட்சமான சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கை வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் நல்ல அமல்கள் செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லும் பொழுது மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமின், ஈமான் கொண்ட நிலைமையிலே யாராக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யார் நல்ல அமல்கள் செய்வார்களோ அவர்களுக்கு இந்த உலகத்திலே ஹயாத்தம் தய்யிபன், நன்மையான சிறந்த வாழ்க்கையை நாங்கள் வழங்குவோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். ஷேகுல் Islam இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், யாருக்கு நிரந்தரமான சந்தோஷமான வாழ்க்கை வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வுக்கு அடிமையாக இருக்கட்டும் என்று என்பதாக சொல்கிறார்கள்.
அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு தஆலா நம் மீது கொண்ட அருள் தான் நன்மை என்று சொன்னால் அதனை அல்லாஹு தஆலா ஒரு வித நன்மையான காரியத்தை மாத்திரம் வைக்கவில்லை, பல்வேறு விதமான நன்மையான காரியங்களை அல்லாஹு தஆலா எங்களுக்கு திறந்து தந்திருக்கின்றார். ஏன்? எங்களுடைய நன்மைகளை அல்லாஹு தஆலா அதிகப்படுத்த வேண்டும், அவருடைய அருள்களை எங்கள் மீது அதிகம் அதிகமாக வழங்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு விதமான நல்வழிகள் நல்லமல்களுக்கான பல்வேறு விதமான வழிகளை அல்லாஹு தஆலா திறந்து தந்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, நாம் அன்றாடம் செய்யக்கூடிய நமது வழக்கங்களை, பழக்க வழக்கங்களை கூட இபாதத்தாக வணக்கமாக மாற்றுவதற்கான வாய்ப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கிறார். எதன் மூலம்? நல்ல நீயத்துகளின் மூலம். நல்ல நீயத்துகளை வைத்துக்கொண்டு நமது அன்றாட பழக்க வழக்கங்களை நாங்கள் செய்யக்கூடிய நேரத்திலே கூட அவற்றுக்கும் அல்லாஹ் தஆலா அவற்றை வணக்கமாக கருதி நன்மைகளை தருகின்றான். எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உடலுறவு கொள்வதற்கு கூட அல்லாஹ் தஆலா சதகாவினுடைய நன்மையை தருகிறான், தர்மத்துடைய நன்மையை தருகிறான் என்று சொன்ன பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், எங்களில் ஒருவர் தனது ஆசையை இச்சையை தீர்த்து கொள்கிறார், அதற்காகவும் நன்மையை அல்லாஹ் தஆலா தருகிறானா என்று ஆச்சரியப்பட்டு கேட்டார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அந்த ஆசையை அவன் தவறான வழியிலே ஹராமான வழியிலே தீர்த்து கொண்டால் அவனுக்கு பாவம் கிடைக்கும் அல்லவா? எனவே அவன் அந்த ஹராமான வழியிலே அதனை ஆசையை தீர்த்து கொள்ளாமல் சரியான வழியிலே ஹலாலான முறையிலே அந்த ஆசையை தீர்த்து கொள்ளக்கூடிய நேரத்திலே அதற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நன்மையை வழங்குகின்றான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் தஆலாவினுடைய அருளை பாருங்கள், எங்கள் மீது கொண்ட கருணையை பாருங்கள். எந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா நாம் நரகத்துக்கு சென்று விடாமல் சுவனத்துக்கு செல்ல வேண்டும் என்பதற்கு பல ஏற்பாடுகளை செய்திருக்கிறார் என்பதற்கு மிகச்சிறந்த ஒரு ஆதாரம்தான், யாராவது ஒரு மனிதன் நன்மையான காரியங்களிலே ஈடுபட்டு கொண்டிருந்த நிலைமையிலே அவனுக்கு ஒரு நோய் ஏற்பட்டு விட்டால் நோய் ஏற்பட்டு விட்டால் அல்லது அவனை மீறி அந்த நல்ல காரியத்தை செய்யக்கூடிய சந்தர்ப்பம் அவனுக்கு கிடைக்காவிட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவன் அந்த நன்மையை செய்யாவிட்டாலும் அந்த நன்மையை அந்த அதற்குரிய கூலியை அல்லாஹ் தஆலா கொடுக்கிறார். ஒரு மனிதர் தஹஜ்ஜுத் தொழுகிறார், சதகாக்கள் கொடுக்கிறார், உம்ரா செய்கிறார், சுன்னத்தான பல்வேறு விதமான அல் குர்ஆன் ஓதுகிறார், திக்ர் செய்கிறார், பல்வேறு விதமான காரியங்களை செய்கிறார். இப்படி செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே திடீரென்று அவருக்கு அந்த அமல்களை செய்ய முடியாமல் ஏதாவது ஒரு தடை ஏற்பட்டு விட்டது, அல்லது அவருக்கு ஒரு நோய் வந்து விட்டது, அவரால் எந்த அமல்களும் செய்ய முடியாமல் ஒரு இக்கட்டான ஒரு நிலைமை வந்துவிட்டால் அல்லாஹு தஆலா அதனை செய்யாவிட்டாலும் செய்து கொண்டிருந்த நேரத்திலே கொடுத்த அந்த கூ அதே கூலியை அல்லாஹு தஆலா முழுமையாக கொடுக்கிறார். சுப்ஹானல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய எவ்வளவு பெரிய அருள் என்பதை பாருங்கள்.
எனவேதான் நாங்கள் ஆரோக்கியமாகவும் ஓய்வாகவும் இருக்கக்கூடிய நேரத்திலே எங்களால் இயன்றளவு நன்மையான காரியங்களை அதிகமாக செய்து கொண்டே இருக்க வேண்டும். எனவே ஒரு சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு ஓய்வு கிடைக்காமல் அந்த அமல்களை செய்ய முடியாவிட்டாலும் கூட, அல்லது எங்களுக்கு ஏதாவது நோய் நொம்பலங்கள் வந்துவிட்டாலும் கூட, அந்த நன்மைகள் எங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் என்பதை சிந்தித்து பாருங்கள். உண்மையான அறிவாளி யார் என்று சொன்னால், தனது அடக்கஸ்தலத்தை, தனது கபரை தற்பொழுதிருந்தே தனக்காக கட்டியெழுப்பக்கூடியவன் தான் உண்மையான வெற்றியாளன். கபருக்கு செல்வதற்கு முன்னாலே அந்த கபரை தனக்கு விருப்பமான முறையிலே கட்டியெழுப்பக்கூடியவன் தான் உண்மையான புத்திசாலி. அது எப்படி நாங்கள் கட்டியெழுப்புவது? ஆம், நல்லமல்கள் மூலமாக, நல்லமல்கள் மூலமாக. இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், கபரிலே உள்ளவர்களில் அதிகமானவர்கள் தண்டனைக்குரியவர்கள் தான், தண்டனைக்குரியவர்கள். அதிலே வெற்றியாளர்கள் என்பவர்கள் மிகவும் குறைவானவர்கள் தான், மிகவும் குறைவானவர்கள். இந்த கபர்களுடைய வெளித்தோற்றம் வெறுமனே மண்ணாக இருந்தாலும் அதனுடைய உள்ரங்கம் மிக பெரும் சோதனைகளும் கைசேதங்களும் நிறைந்தவையாக இருக்கின்றன என்பதாக சொல்கிறார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த உலகத்திலே நாங்கள் மரணிப்பதற்கு முன்னால் நாங்கள் வேறு யாருக்காவது அநியாய அட்டூழியங்கள் இழைத்திருந்தால் உடனடியாக அவர்களுடைய கடமைகளை, அவர்களுடைய உரிமைகளை நாங்கள் கொடுத்து விட வேண்டும். நாங்கள் செய்த பாவங்களுக்காக வேண்டி பாவம் என்ற அழுக்கு யார் மீதெல்லாம் பட்டிருக்கிறதோ அவர்கள் தௌபா எனும் நீரின் மூலமாக அவர்கள் அந்த அழுக்கை நீக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தௌபா செய்து தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களை விரும்புகின்றான் என்று அல் குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அன்பார்ந்த சகோதரர்களை, இந்த கபருடைய வாழ்க்கை, இந்த கபருடைய வாழ்க்கையில் நமக்கு ஆறுதல் தரக்கூடிய பல விடயங்கள் இருக்கின்றன, பல விடயங்கள் இருக்கின்றன. அதிலே முதலாவது விடயம் என்னவென்று சொன்னால், ஏகத்துவத்தை நாங்கள் நிலைநாட்டுவது, ஏகத்துவத்தை நிலைநாட்டி இணை வைப்பை நாங்கள் ஒதுக்கி தள்ளுவது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், யுஸப்பித்துல்லாஹு அல்லதீன ஆமனு பில் கௌலி ஸாபிதி ஃபில் ஹயாத்தித் துன்யா வ ஃபில் ஆகிரா. யார் சரியான முறையிலே ஈமான் கொண்டு தௌஹீதோடு ஏகத்துவத்தோடு வாழ்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்கள் மரணிப்பதற்கு முன்னாலும் இந்த கலிமா என்ற பாக்கி கலிமாவை மொழியக்கூடிய பாக்கியத்தை அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுப்பான். மறுமையிலே, அதாவது கபரிலே சென்றாலும் அந்த கலிமாவை சரியான முறையிலே புரிந்து பதி பதிலளிக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கொடுப்பான் என்பதாக அல் குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குறிப்பிடுகின்றான். அடுத்ததாக அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த மனிதனுடைய நல்ல அமல்கள் தான் நல்ல அமல்கள் தான் கபரிலே அவனுடைய தனிமைக்கு தோழனாக இருக்கின்றது, ஆறுதல் தரக்கூடியதாக இந்த அமல்கள் தான் இருக்கின்றன என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்விடத்திலே நமக்காக பரிந்து பேசக்கூடியதும் இந்த நன்மைகள் தான். மறுமை நாளையிலே நன்மைகள் தான். வேறு யாரும் எங்களுக்கு எங்களுடைய குடும்பமோ வேலை வேலை எவருமோ நண்பர்களோ யாருமே பரிந்து பேசப்போவதில்லை. எங்களுடைய அமல்கள் தான் அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசப் போகின்றன. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கபரிலே இந்த மனிதனுக்கு தண்டனை பல்வேறு பக்கங்களிலே இருந்து வரும். அவருடைய தலைமாட்டிலே இருந்து அந்த தண்டனைகள் வரக்கூடிய நேரத்திலே அல் குர்ஆன் அந்த தண்டனையை விட்டும் அவரை பாதுகாக்கும். அவருடைய கைகளின் இரு பக்கங்களிலே இருந்து வரக்கூடிய நேரத்திலே, இரு பக்கங்களிலும் இருந்து அவருக்கு வரக்கூடிய நேரத்திலே தண்டனை அவருடைய சதகா தான தர்மங்கள் அவரை பாதுகாக்கும். அதே நேரத்தில் அவருடைய கால் மாற்றிலே இருந்து அந்த தண்டனைகள் வந்தால் அவர் பள்ளி வாயிலுக்கு சென்று அந்த எட்டுக்கள் அவரை பாதுகாக்கும் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப எனவே இந்த அமல்கள் வந்து இந்த மனித நல்ல அமல்கள் வந்து இந்த மனிதனுடைய எல்லா பக்கத்தாலும் அவனை சூழ்ந்து பாதுகாக்கும் என்பதை நாங்கள் இதில் இருந்து புரிந்து கொள்கின்றோம். கபருடைய வாழ்க்கை என்பது தனிமையுடைய வாழ்க்கை, துன்பங்கள் நிறைந்த கவலைகள் நிறைந்த வாழ்க்கை. எனவே அதிலே இருந்து நாங்கள் அந்த கவலையிலும் துன்பத்திலும் தனிமையிலும் இருந்து எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய அதிகமான நல்ல மூலமாக மாத்திரம்தான் அது முடியும். எனவேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், ஒரு மையித் மரணித்தவர் கபரிலே வைக்கப்பட்டால் அவரை அடக்கியவர்கள், அடக்குவதற்காக வந்தவர்கள், அவருடைய குடும்பத்தினர்கள் திரும்பிச் செல்லக்கூடிய காலடி எட்டுக்களை கூட அந்த மரணித்தவர் கேட்பார் என்பதாக சொல்லிவிட்டு சொன்னார்கள். அந்த மரணித்தவர் மூமினாக நல்லவராக இருந்தால் அவருடைய தொழுகை அவருடைய தலைப்பாட்டிலும், அவருடைய நோன்பு அவருடைய வலப்புறத்திலும், அவருடைய தான தர்மங்கள் ஜக்காத் இடப்புறத்திலும் இருந்து அவரை பாதுகாத்து கொள்ளும். அதே போல் அவருடைய ஏனைய குடும்பத்தை சேர்ந்து நடத்தல், நல்ல அமல்கள், பொது பொதுநலப்பணி இவைகளெல்லாம் அவருடைய கால்புறத்திலிருந்து அவரை பாதுகாத்து கொண்டிருக்கும் என்பதாக சொன்னார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அதே போன்று கபரிலே நமக்கு ஆறுதல் தரக்கூடிய ஒரு தோழன் தான் எங்களுடைய அல் குர்ஆன், அல் குர்ஆன் ஓதியவை, அல் குர்ஆனுடைய ஓதல். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குர்ஆனிலே முப்பது ஆயத்துக்களை கொண்ட ஒரு சூரா இருக்கிறது. அது அந்த ஓதியவருக்கு ஷஃபாஅத் செய்ததன் காரணமாக அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்பதாக சொல்லிவிட்டு சொன்னார்கள். அதுதான் சூரத்துல் முல்க், தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க் என்ற அந்த சூரா என்பதாக சொன்னார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுடைய அமல்கள் எவ்வளவு நல்ல அமல்கள், அது எவ்வளவு சிறிய ஒரு அமலாக இருந்தாலும் அதனை நாங்கள் சாதாரணமாக எடை போடக்கூடாது. அது எந்த அமல் என்பதை எங்கே எங்களை எங்களுடைய தண்டனையிலிருந்து எங்களை பாதுகாக்கும் என்று எங்களுக்கு சொல்ல தெரியாது. அல்லாஹ் தஆலா அதனால் தான் குர்ஆனில் சொல்கிறான், ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா.
ஒரு ஒரு சிற்றெரும்பளவாவது சிற்றெரும்பளவாவது ஒரு மனிதர் நல்லமல் செய்திருந்தால் அதனையும் அவர் கண்டுகொள்வார் என்பதாக அல் குர்ஆன் சொல்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய இருவரும் ஒரே ஒரு திராட்சை பழத்தை ஒரே ஒரு திராட்சை பழத்தை தர்மம் செய்துவிட்டு சொன்னார்கள், இது மிகவும் கனமானது, இது ஒரு திராட்சை பழமாக இருந்தாலும் அது மிகவும் கனமானது என்பதாக சொன்னார்கள். எனவே ஒரு முஸ்லிம் அவனுடைய அமல்களை எதனையும் சர்வசாதாரணமாக எடை போடக்கூடாது. அதனை அதிகமான அமல்களை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் அந்த அமல்கள் வீணாகி விடாமல் பாதுகாக்கவும் வேண்டும். சில மனிதர்கள் அதிகமாக நன்மைகளை செய்வார்கள், ஆனால் அவை ஓட்டை பைகளிலே நிரப்பிய தண்ணீரை போன்றுதான். ஓட்டை பைகளில் நிரப்பிய தண்ணீரை போன்று உள்ளே இடக்கூடிய அந்த தண்ணீர் அனைத்துமே அந்த ஓட்டையின் மூலமாக வெளியேறிக்கொண்டே இருப்பது போல நம்மள்கள் நல்லவர்கள் எவ்வாறு எவ்வளவு செய்தாலும் அவர்கள் செய்யக்கூடிய சில தவறுகளின் காரணமாக அவைகள் அனைத்தையும் அவர்கள் இழந்து காலிப்பைகளாக மாறிவிடும். காலிப்பைகளாக அவைகள் மாறிவிடுவதை நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் இந்த உலகத்திலே நாங்கள் அல்லாஹ்வினுடைய அடியார்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமையிலே நாங்கள் தவறு இழைத்தால் அவற்றுக்கு பழி தீர்க்கப்படாமல் அது சரி செய்யப்பட முடியாது. இந்த உலகத்திலே மனிதனுடைய உரிமைகளை நாங்கள் கை வைத்தால், மனிதர்களுக்கு அநியாயம் செய்திருந்தால் அதனை அல்லாஹ் தஆலா தானாக மன்னிக்க மாட்டான். மாற்றமாக அந்த அடியார்களிடத்திலிருந்து பழி தீர்த்துத்தான் ஆகுவான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பழி தீர்த்தல் என்பது எப்படி நடக்கும்? நமது நன்மைகளிலே இருந்து மற்றவர்களுக்கு கொடுக்கப்படும். நாம் யாருக்கு அநியாயம் இழைத்தோமோ அவர்களுக்கு நமது நம நன்மைகள் கொடுக்கப்படும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு நஷ்டமடைந்தவர் யார் என்று தெரியுமா? பெரும் நஷ்டவாளி யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டபொழுது ரசூல் சஹாபாக்கள் சொன்னார்கள், யாரிடத்திலே பணம், சொத்து, செல்வங்கள், பொருட்கள் இல்லையோ யார் ரசூலுல்லாஹ், அவர்தான் எங்களிடத்திலே நஷ்டவாளி என்று சொன்னார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள்? எனது சமுதாயத்தின் நஷ்டவாளி யார் என்று சொன்னால் மறுமை நாளையிலே, பாருங்கள் ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய ஹதீஸ், மறுமை நாளையிலே அவர் தொழுகை, இரவு வணக்கம், அதே போல ஜகாத், தான தர்மங்கள் எல்லாவற்றோடும் அவர் வருவார். ஆனால் ஒருவரை ஏசியிருப்பார், இன்னொருவர் மீது அவதூறு கொண்டிருப்ப அவதூறு கூறியிருப்பார், இன்னொருவருடைய சொத்தை அபகரித்திருப்பார், இன்னொருவருடைய உயிரை போக்கியிருப்பார், இப்படி இன்னொருவருக்கு அடித்திருப்பார், இப்படி பல்வேறு அநியாயங்களை இழைத்தவராக வருவார். ஆனால் நிறைய நன்மைகள் செய்திருப்பார். இப்பொழுது என்ன நடக்கும்? இவருக்கு ஒருவருக்கு அவருடைய இந்த நன்மைகளை கொடுப்பார், இன்னொருவருக்கு இன்னொரு நன்மையை கொடுப்பார். இப்படி அவர் செய்த அநியாயங்கள் எல்லாம் அவருடைய நன்மைகளை விட அதிகமாக இருக்கும். அப்பொழுது என்ன நடக்கும்? அவர் யாருக்கு அநியாயம் இழைத்தார்களோ அவர்களுடைய பாவங்களை தூக்கி இவர் மீது போடப்பட்டு இவர் நரகத்திலே எரியப்படுவார் என்பதாக சொன்னார்கள்.
அல்லாஹ் தஆலா பாதுகாக்க வேண்டும். எவ்வளவு பெரும் ஒரு பயங்கரமான ஒரு ஹதீஸ் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். எனவே நன்மைகளை செய்வதை எவ்வளவு முக்கியமோ அதே போல அது தீனாகி விடாமல் பாதுகாப்பது மிக முக்கியம் என்பதை இந்த ஹதீஸ் எங்களுக்கு உணர்த்துகிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, எனவே எங்களுடைய நல்லமல் தான் மறுமை நாளையினுடைய அந்த கபருடைய இருளிலே எங்களுக்கு ஒளி தரப்போகின்றது. கபருடைய அந்த தனிமையிலே எங்களுக்கு தோழனாக இருக்கப் போகின்றது. அந்த மறுமை பயணத்திலே எங்களுடைய நண்பனாக அந்த நன்மையான காரியங்கள் தான் இருக்கப் போகின்றன. இல்லாவிட்டால் வேறு யாரும் எங்களோடு வந்து கதைத்து கொண்டிருப்பதற்கோ தோழனாகவோ எங்களுடைய கபர்களிலே யாரும் வந்து இருக்கப் போவதில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனைத்தான் சொன்னார்கள். மனிதனை அவன் மரணித்ததன் பின்னால் மூன்று விடயங்கள் தொடர்ந்து வரும். கபருக்கு அவனுடைய வீட்டிலே இருந்து மூன்று விடயங்கள் அவனை தொடர்ந்து வரும். ஒன்று அவனுடைய குடும்பம், இரண்டாவது அவனுடைய சொத்து, மூன்றாவது அவனுடைய நல்ல அமல்கள். அதிலே அவனுடைய சொத்துக்களும் அவனுடைய குடும்பமும் திரும்பி வந்து விடுவார்கள். அவனோடு எஞ்சியிருப்பது அவனுடைய அமல்கள் மாத்திரம்தான் என்பதாக சொன்னார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுடைய அமல்கள் மறுமை நாளையிலே கபருடைய அந்த வாழ்க்கையிலே எங்களுக்கு அழகான தோற்றத்தோடு அழகான ஆடை அணிந்த ஒரு மனிதனுடைய தோற்றத்திலே அந்த நல்லமல்கள் கபரிலே எங்களுக்கு காட்சியளிக்கும். அந்த மனிதன் கபரிலே வந்து எங்களுடைய நல்லமல்கள் ஒரு மனிதனுடைய தோற்றத்திலே வந்து எங்களுக்கு என்ன சொல்லும்? ஆம், இன்று நீங்கள் நன்மாராயம் பெற்றுக்கொள்ளுங்கள், இன்று இன்றைய நாள் தான் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட அந்த நாள் என்பதாக சொல்லும். அப்பொழுது அந்த கபரிலே உள்ள அந்த மனிதர் கேட்பார், நீ யார்? உன்னை பார்த்தால், உனது முகத்தை பார்த்தால் நன்மாராயம் சொல்லக்கூடிய ஒருவருடைய முகம் போன்று இருக்கிறதே என்று அந்த மனிதர் கேட்பார். அப்பொழுது அந்த மனிதர் சொல்வார், நான் தான் உன்னுடைய நல்லவள், நான் தான் உன்னுடைய நல்லவள் என்று சொன்னவுடன் அந்த கபரிலே இருக்கக்கூடிய அந்த அடியான் சொல்வார், யா அல்லாஹ், இப்பொழுதே கியாமத்து நாளை ஏற்படுத்தி விடுவாயாக, இப்பொழுதே கியாமத்து நாளை ஏற்படுத்தி விடுவாயாக, நான் எனது சொந்த பந்தங்களை சென்று நான் பார்க்க வேண்டும் என்பதாக அந்த மனிதர் சொல்வார் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப எனவே யார் நல்ல அமல்களை செய்து சேகரித்து அவற்றை பாதுகாத்து வைக்கிறார்களோ, வீணாகாமல், மற்றவர்களுக்கு அநியாயம் செய்யாமல், மற்றவருடைய உரிமையிலே கை வைக்காமல், அவர்கள் கபரிலே ஒளிமயமான இருளான அந்த கபரிலே ஒளிமயமான வாழ்க்கையை வாழ முடியும். தனிமையான அந்த கபரிலே அவருடைய நல்லவர்களோடு அவர் சந்தோஷமாக இருப்பார் என்பதை நாங்கள் எதிர்ந்து புரிந்து கொள்கிறோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் எல்லோரும் இந்த அமல்களை சர்வசாதாரணமாக எடை போடாமல் அவற்றை இரண்டளவு அதிகமாக நாங்கள் செய்ய வேண்டும். அவற்றை நல்ல நல்ல நியத்தோடு அல்லாஹ்வுக்காக வேண்டி என்று நாங்கள் செய்யும் பொழுது நமது அன்றாட வழக்க வழிபாடுகள், வழக்க பழக்க வழக்கங்கள் கூட வழக்க வழிபாடுகளுடைய நன்மைகளை எங்களுக்கு பெற்றுத் தருகின்றன. எனவே அவற்றின் மூலமாக கபரிலே நாங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க முடியும் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டு நல்லவர்களை அதிகமாக கவனம் செலுத்தி நாங்கள் வாழ்வதற்கு வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் என அனைத்து முஸ்லிம் சகோதர சகோதரிகளுக்கும் அருள் புரிவாராக, வாய்ப்பை தருவாராக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.